கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற முறையில் இருந்த நடிகர் vijay அவர்கள் வந்து தவெக கட்சி தொடங்க பின்னாடி வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பங்கேற்கல அப்படின்ற மாதிரியான பல்வேறு சர்ச்சைகள் நடந்தது. குறிப்பாக vijay அவர்கள் வந்து ஒரு பனையூர் முதல்வர்ன்ற மாதிரியான ஒரு நையாண்டி கூட பண்ணியிருந்தாங்க. தற்போது parandur விமான நிலைய அந்த விரிவாக்க திட்டத்துக்கு எதிரான போராட்டக்குழு வந்து சந்தித்து அவர்களுக்கு வந்து ஆறுதல் கூறியிருக்காரு. உங்கள் பக்கம் நான் நிற்பேன், என்றும் நான் விவசாயி பக்கம் தான்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காரு. vijay அவர்களுடைய முதல் அரசியல் நிகழ்வு எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ தான் அவர் பிறந்து வளர்ந்து உலகத்தை தெரிஞ்சிருக்காரா? கௌதம புத்தர் அரண்மனையே வளர்ந்து அரண்மனையிலே இருந்து வெளியே வந்து பார்க்கும்போது மூணு சம்பவங்களை பார்த்தாராம். வயதானவரை பார்த்திருக்கிறார். ஏன்னா எல்லாத்துக்கும் வயசு வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் ஒரு நோய்வாய்ப்பட்டவரை பார்த்துருக்கிறார். நோய்வாய் வருமா எல்லாத்துக்கும், இப்படி நோய்படுமா உடம்பு இருந்தால் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு மரணத்தை பார்த்துருக்கிறார். இதெல்லாம் அவர் அறியாது. அவர் பெரிய அரண்மனைக்குள்ளே வளர்ந்தவர். அது மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பது நாள் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் எங்கே அமெரிக்காவில் இருந்தாரா இல்லை மாமியா வீட்டுக்கு போயிருந்தாரா? தன் தன் மனைவி வெளிநாட்டுக்காரங்க, அது தெரியுமில்ல.
ஆமாம்,
அதனால் மாமியா வீட்டுக்கு பணியாரம் சாப்பிட போயிருந்தாரா இல்லை அது என்ன சாப்பிட போயிருந்தாருன்னு தெரியல. இப்போ தான் அவர் பரந்தூருக்கு இவர் இருக்கிறதுக்கு எவ்வளோ தூரம்பா?
ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க சார்.
நூறு கிலோமீட்டரா? ஐம்பது கிலோமீட்டர் தான் இவருக்கும் பரந்தூருக்கு இருக்கக்கூடிய கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டருக்கு உள்ளதான். ஆனால் பத்து மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு பல பிரச்சனை, ஐக்கிய நாட்டு பிரச்சனை, இஸ்ரேல் பிரச்சனை இவர் தான் பேசி தீர்த்துருக்காரு. இதெல்லாம் பார்த்து வரணும்ல. அதனால் பத்து பத்து மணிக்கு உழைக்கும் மக்களை, விவசாய மக்களை பத்து மணிக்கு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீணா போன நடிகர் பன்னெண்டே காலுக்கு வர்ற நீ நீ எப்படா தலைவனாக முடியும்? தமிழ்நாட்டில் ஓ வீட்டு பக்கத்தில் இருக்கிற பரந்தூருக்கு நீ வந்து பத்து மணிக்கு வரேன்னு பன்னெண்டே காலுக்கு வர்றையே. பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டில் இருக்கிற குக்கிராமங்கள் வரை நடந்தே சென்று, லைட் இருக்காது, பெட்மாஸ் லைட்டை தலையில் சுமந்து போய் இந்த தலைவர்கள் மைக் இல்லை, ஒலிபெருக்கி கிடையாது. அப்பேற்பட்ட இயக்கம் திராவிட இயக்கம். நீ எல்லா வசதியோடு உட்காந்துக்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே போராட்டம் பண்ணுற, பச்சை துண்டு போட்டாங்கன்னா இவர் விவசாயிக்கு நிற்கிறாராம். எடே கொலகார பேல, டெல்லியில் கடும் பனியில் குளிரில் சண்டிகார் பஞ்சாப் விவசாயிகள் மடிந்து செத்தா இல்லடா, எங்கடா டூயட் பாட போன, எந்த நடிகோடா கூத்தடிச்ச, எதுக்குடா தண்ணி அடிச்சு கிடந்தீங்க, நீங்கள் எல்லாம் வர்றீங்களா? நீங்கள் இந்த சைமெல்லாம் அரசியல் பேசும்போது தான் எங்களுக்கு ஒரு பக்கத்தில் அப்படியே எரிச்சல் ஆகுது. என்னைக்குடா அந்த நாட்டை பற்றி கவலைப்படுறீங்க? உங்களுக்கு மார்க்கெட் இழந்து மார்க்கெட் போனதுக்கு பின்னாடி நீங்கள் எல்லாம் வர்றீங்க பாருங்க அரசியலுக்கு. நான் அரசியலுக்கு யார் வேணாலும் வரட்டும். இன்னும் ஒன்று நான் என்ன பாராட்டுன்னா, கொள்கை எங்களுக்கு வழிகாட்டி பெரியாருன்னு சொன்னேன், அது பாராட்டத்தக்கது. அந்த கட்சியில் மகளிர் அணியெல்லாம் பேசியிருக்காங்க, அதெல்லாம் வாழ்த்துறேன். ஆனால் சூழல் தெரிந்து அரசியல் செய்யணும். நீ முதல் பங்க்சுவாலிட்டி வேணும் ஒரு நடிகன். உனக்கு என்ன வேலை? உனக்கு பத்து மணிக்கு வரணும்னா அந்த மக்களை சந்திக்கணுமா இல்லையா? டெல்லியில் இறந்தான விவசாயிகள் ஓராண்டு காலத்துக்கு மேலாக போராடினார்களே, அந்த போராட்டத்தில் எத்தனை பேர் மடிந்தார்கள்? ஆயிரக்கும் மேற்பட்டவர்கள் மாங்கலியத்தை பறி கொடுத்திருக்கிறார்கள் தாய்மார்கள், விவசாய தாய்மார்கள். அப்பெல்லாம் நீங்க குரல் கொடுக்கலையடா. குடியுரிமை திருத்த சட்டம் என்று கொண்டு வந்து நம்முடைய ஆறுயிர் இஸ்லாமியர்களை பழிவாங்க துடிக்கிறானே, அப்ப நீங்க குரல் கொடுக்கலையே. இப்போ பாரு, இந்த திருப்பரங்குன்றத்தில் ஆயிரம் ஆண்டுகளாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஆடு கோழி பலியிட்டு அவங்க பேசாம சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. சாயிபுக நம்மளையும் கூப்பிட்டு போனாங்க, அப்பப்போ சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாலு பேர் வெட்டி போய் வீணாக போனவன் பிச்சைக்கார பையன், அந்த அர்ஜுன் சம்பத்து எவனும் பூரா தாடியும் காவியும் போட்டு இப்போ அலையிறாங்க. இவங்கனால ஒரு பெரிய ஒரு அழிவு சக்தி ஏற்படுத்தணும்னு அலையிறாங்க. இது திராவிட மாடல் வேறு, அரசு வேறு. இவங்களுக்கு ஒரு பக்கம் நீதி சொல்லிக்கிட்டு இருக்கு, நீயும் போகாத நீயும் போகாத, என்ன நீயும் போகாத. ஆயிரம் ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் போயிட்டு இருக்கிறான். சிக்கந்தர் மலை இந்துக்கள் போய் அங்கே சாப்பிட்டு வர்றான். மாமச்சனா இருக்கான், அண்ணன் தம்பியா இருக்கான். ஒரு நாலு வீணா போன நாய். இதை பற்றி விஜய் பேசுவார்னு எதிர்பார்த்தா இதை பற்றி பேசலை. இன்னொருத்தர் இருக்கான், பைத்தியக்கார பையன், உண்டை கட்டி உண்டை கட்டி பிச்சைக்கார பையன் எல்லாம் இருக்காங்க. இந்த சைமன் பெரியார் பேசாததை, ஐயா சொல்லாததை, ஐயாவுடைய கருத்துக்களால் நாம் மனிதர்களாக ஆறறிவு படைத்த மனிதர்களாக தமிழ்நாட்டில் வாழுகிறோம் என்று சொன்னால் தந்தை பெரியார். அந்த பெரியாரை இழிவுபடுத்துகிறார். நீ கொள்கை வழிகாட்டின் தலைவர் என்று மாநாட்டில் விஜய் அறிவித்திருக்கிற. நாளை சீமான் வீடு, நாளை மறுநாள் முற்றுகை என்று சொல்லியிருக்கிறோம். நீ சரியான ஆளு, நானும் வருகிறேன்னு சொன்னா விஜய் வந்து தமிழ்நாட்டில் நிற்க முடியும்.
இந்த பிரச்சனைக்கு நீ போனது தப்பு நான் சொல்லலை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் நிற்பேன். அது என்னைக்கு சொல்லியிருக்கணும்? இப்போ நான் திராவிட மாடல் அரசை ஆதரிக்கிறேன், நம்முடைய மாண்பு முதலமைச்சரை ஆதரிக்கிறேன், ஆனால் கொள்கை ரீதியாக ஆதரிக்கிறேன். ஆர்எஸ்எஸ் என்கின்ற அபாயகரமான சக்தியை தமிழ்நாட்டில் நுழைய விடக்கூடாது, மதவாத சக்தியை தமிழ்நாட்டில் நுழைய விடக்கூடாது. ஆகவே என்னுடைய ஆதரவு கரம். ஆனால் விமான நிலையத்தில் இந்த இடத்தை விட்டு வேற இடம் கிடைக்காதா? அவர்கள் விரும்பினால் நீங்கள் அந்த இடத்துக்கு பணம் கொடுத்தா வாங்கிக்கிடுவாங்க. அவங்க விரும்பலும் போது அந்த விவசாய மக்களுடைய பூர்வீக மண்ணை விட்டுவிட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. ஆனால் நான் இன்னைக்கு இல்லை, தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டு வர்றோம். ஐயா ராம்தாஸ் முதன் முதலாக அதில் குரல் கொடுத்தார், நான் வரவேற்கிறேன். அன்புமணி ராமதாஸ் குரல் கொடுத்தார், நம்முடைய எழுச்சி தமிழர் திருமாவளவன் குரல் கொடுத்தார், வேல்முருகன் குரல் கொடுக்கிறார். எல்லாம் திமுகவை ஆதரிக்கிறான். திமுகவை ஆதரிக்கிறோன்றதுக்காக நான் யாரும் பெட்டி வாங்கிட்டு ஆதரிக்கல. ஆனால் விஜய் வந்து எல்லா சமூக பிரச்சனைகளையும் நீ தலையிடணும். அதை தவிர்த்து விட்டு இன்னைக்கு என்ன சமூக சூழல் பிரச்சனை, நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறேன்ற ஒரு அபாயகரமான சக்தி, பாசிச சக்தி இந்த நாட்டை ஆளக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கணும். இந்தியா கூட்டணிக்கு நீ வந்திருக்கணும். திமுக மீது எங்களுக்கு முரண்பாடு இருக்கா? முரண்பாடு இருக்கு. ஆனால் எங்கே நாங்கள் ஒன்றுபடுகிறோம்? பாஜக என்கின்ற மதவாத சக்தியை வீழ்த்துவதில் ஒன்றுபடுகிறோம். தமிழ்நாட்டில் பெரியார் மண்ணை பாதுகாப்பதில் ஒன்றுபடுகிறோம். அது மாதிரி ஒன்றுபட்டு நிற்கணும். அதுக்காக நாங்கள் விஜய்க்கு அழைப்பு கொடுத்து நினைக்க வேணாம். நல்லவர்கள் பக்கம், இடதுசாரி பக்கம், முற்போக்கு சக்தினாளர் பக்கம் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரினை வழிகாட்டி என்று சொன்னால் பெரியார் பிம்பத்தை உடைப்பேன் என்று ஏளனமாக பேசுகின்ற ஒரு கோமாளி, கூத்தாடி, ஒரு பைத்தியக்காரனை எதிர்த்து நீ குரல் கொடுத்திருக்கணும். நாளை மறுநாள் அந்த பைத்தியக்காரனை விட முற்றுகைன்னு சொல்றாங்க, வந்திருக்கணும். இதுதான் தமிழ்நாட்டுடைய களம். இங்கே பெரியாரை பேசாமல், அண்ணாவை பேசாமல், தமிழை பேசாமல், திராவிடத்தை பேசாமல் யார் வெற்றி பெற முடியாது. ஆனால் விஜய் இன்னைக்கு வந்து பேசிட்டு நாலு நிமிஷம் எட்டு நிமிஷம் பேசுறதுக்கு வேர்த்து விறுவிறுத்து போய் இது என்ன சினிமா ஷூட்டிங் நினச்சேன், பக்கத்தை தொடச்சி விடுவாங்கட்டு அதையும் எழுதி வச்சுட்டு வர்றேன். இப்போ நான் பேசுகிறேன், மணிக்கணக்கில் பேசுவேன். ஏன்னா நான் எனக்கு என்னைக்கு விவரம் தெரிஞ்சிச்சோ, எனக்கு என்னைக்கு இளமை பருவம் விவரம் தெரிந்த காலத்திலிருந்து பெரியாரையும் அண்ணாவையும் திராவிடத்தையும் தமிழ் மொழியையும் தமிழினத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பாதுகாக்கிற இயக்கத்தில் இருக்கிறனால நான் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை. ஆனால் இருபத்தேழு முறை ஜெயிலுக்கு போயிட்டேன். விஜய் மாதிரி எனக்கு நான் நடிகர் இல்லை, பணம் இல்லை.
ஆனால் பணத்தை மட்டும் வைத்து அரிதாரம் பூசி விட்டு மக்களை ஏமாற்றலாம், கோட்டைக்கு செல்லலாம்னு விஜய் நினைக்கக்கூடாது. நாங்களாம் கள போராளி. எங்களை மாதிரி கோடானு கோடி திராவிட இயக்க தொண்டை, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டை, தேசிய இயக்க தொண்டை, அம்பேத்கர் இயக்க தொண்டை, தியாகம் பண்ண பூரா தமிழ்நாட்டில் வாழ்கிறோம். அரிதாரம் பூசி விட்டு மட்டும் ரெண்டாண்டு காலம் நடக்கிற அந்த ஊருக்கு நீ ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்க உன்னால் வர முடியல. இன்னைக்கு பத்து மணிக்கு உன்னால் வர முடியல. டெல்லியில் விவசாயிகள் போராடி மடித்தார்கள், அப்பொழுது உன்னுடைய குரல் இல்லை. குடியுரிமை திருத்த சட்டத்திற்காக நாடு முழுவதும் போராட்டம் நடந்துச்சு, அப்பவும் குரல் இல்லை. ஈழத்தமுடைய கண்ணீரை துடைப்பதற்கான போராட்டம் நடந்துச்சு, அப்பவும் கண்ணீர் உன்னுடைய பங்கேற்பு இல்லை. ஆதிக்க இந்திய எதிர்த்து குரல் கொடுத்த அப்போடைய பங்கேற்பு இல்லை. நீட்டுக்காக நீ போராடவில்லை. நீ எப்போ வர்ற? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக முகத்தை காட்டினால் நான் உங்களோடு இருப்பேன். என்னை ஏன் தடுக்கிறாங்க? நான் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லி உன்னை விடுங்க, ஊருக்குள்ளே விடுங்கன்றேன். கடிச்சு திண்டு குதறி போயிடுவாங்க. ஏண்டா உனக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணி இந்த இடத்துல நில்லு. இப்போ முதலமைச்சர் வர்றாரு, இப்போ நானே ஒரு இடத்துக்கு போகிறேன், இப்போ நாளை கழிச்சு சீமா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கோம். சீமா வீட்டுக்கு விட்டுருவாங்களா காவல்துறை? எங்களை ஒரு இடத்துல தடுத்து நிறுத்துவாங்க. அதான அடையாள போராட்டம் தானே. அது மாதிரி உன்னை வந்து பாதுகாக்க, நீ ஒரு நடிகர், உனக்கு ரெண்டு கேன கிறுக்கு இருக்கேன், கிறுக்கு போயிருக்கேன், உன்னைய பார்க்கணும்னு நினைப்பேன். அதனால் உனக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னா இங்கே போகாத அங்கே போக நிறுத்தி கொண்டு போனது. அதில் அடையாள அட்டை இருந்தால் தான் உள்ளே வரணும்னு சொன்னது தப்பு, அது தவறு. அந்த மாதிரி முன்மாதிரியை தமிழக அரசு ஏற்படுத்தக்கூடாது என்னுடைய வேண்டுகோள். அதே நேரத்தில் விஜய் போன்றவர்கள் விவசாயியாக பச்சை துண்டு போட்டால் நீ விவசாயி ஆயிடுவியா? இந்த மண்ணில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐந்து வகையான நிலங்களை பிரித்து வைத்திருக்க கூடாது தமிழ்நாடு. எந்த ஊரில் குறிஞ்சி இருக்குது? முல்லைன்னா என்ன, மருதம்னா என்ன, நெய்தல்னா என்ன, பாலைன்னா என்ன, உனக்கு எதுவும் தெரியாது. திரிசாவை தெரியும். அதனால் விஜய் அரசியல் செய்வதை நான் வரவேற்கிறேன். நீ வளரணும், என்னுடைய வாழ்த்துக்கள். அது வேறு. கொள்கை பூர்வமாக இடதுசாரி முற்போக்கு சிந்தனையோடு வரணும். ஏமாற்று பேர் வழியாக பச்சை துண்டை போடுறது
இல்லை, ஏமாற்றுறதுக்காகவே இங்கே ஒரு கூட்டம் இருக்காங்க. அந்த மக்களை வந்து நான் உங்கள் பின்னாடி தான் நிற்கிறேன்னு சொல்கிறாங்க.
யார் ஏமாத்துறா? நீ என்ன, நீ வந்து சினிமாவில் நடித்து டூப் மாஸ்டர், நீ வந்து நீ சண்டையெல்லாம் உண்மையிலே போட்டையா? பூரா ஸ்டண்டு மாஸ்டர் போட்டேன். உன்னால் எட்டு நிமிஷம் பேப்பர் படிக்காமல் சினிமாவில் வசனம் பேசுவேன், நீட்டை பேச எதிர்ப்பேன், ஜிஎஸ்டி வரி எதிர்ப்பேன்னு. ஏன்னா மைக்கை பிடிச்ச உன்னால் எட்டு நிமிஷம் பேச முடியல. சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கையின் மேலே பட்ஜெட் விவாதத்தில் போய் எப்படியா பேச போகிறேன்? அதான் ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி முடிச்சு வரணும். நீ எடுத்தோடனே நான் எம்ஏ படிப்பேன்ற. இந்த படித்தா கொஞ்ச நாள் யூனிவர்சிட்டியில் போட்டாங்க, ஒன்றும் படிக்க வேணாம் எம்ஏ வாண்டு, அது பூரா வீட்டுக்கு போயிட்டேன். அது மாதிரி இருக்க நீ.
பயிற்சி வேணும், உண்மை வேணும், உணர்வு பூர்வம், சமூகத்தை நேசிக்க வேண்டும். இந்த சமூகத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இன்றைக்கு தலைமையில் மையமாக இருக்கு. அதையெல்லாம் நீ எடுத்து பேசணும். ரெண்டாண்டு காலத்துக்கு மேலே நடக்கிற போராட்டம் நீ இப்போ வந்து நினச்சி பார்த்து அதுக்கு ஷூட்டிங் மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் பாதையை பார்த்து நீ எங்கே தங்குவ, எங்கே யூரின் பாஸ் பண்ணுவ, எங்கே டீ குடிப்ப, எங்கே எச்சி துப்புவ. ஏண்டா உன்னால் பத்து நிமிடம் எழுதி வைக்காமல் படிக்க முடியல, எழுதி வச்சதையும் திணற பாவம். எதுக்கு உனக்கு கோடான கோடியை சம்பாரிச்சிட்ட, பேசாமல் உனக்குன்னா அது என்ன சொல்கிறேன், நேரமாகி விட்டது, நீ தான் நேரம் கழிச்சு வந்திருக்க. மக்களாக இருந்தா மக்கள் பத்து மணிக்கு நீ வரேன்னு சொல்லி நான் தொலைக்காட்சியை பார்க்குறேன், எட்டு மணிக்கே மக்கள் தயாராக. ஒரு நடிகர் ஆட்டுக்குட்டி அலமேலு படத்தில் ஒரு ஆடு நடிச்சிச்சு. அந்த ஆடை பார்க்குறதுக்கு எங்கள் ஊரில் உசிலம்பேட்டில் பார்த்த அந்த காலத்தில் ஆட்டுக்குட்டி அலமேலு நடிச்சு ஆடு வந்துருச்சுடான்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்தோம். அது ஒரு காலம். ஆடை பார்க்குறதுக்கு படத்தில் நடித்து ஆடை பார்க்குறதுக்கே சேர்ந்தோம்டா, உன்னைய பார்க்குறதுக்கு சேர மாட்டானா? உன்னையும் சேருவேன். அது ரெட்டை இடத்துல கெட்ட வார்த்தை பேசுவ, செக்ஸாக பேசுவ. இளைஞர்கிட்ட செக்ஸ் பேசுனா தானே கவ இளைஞர்களை சுண்டி இழுக்கிற என்ன விஷயம் இருக்குது? கொள்கையாக பேச போகிற பெரியார் மாதிரி, அண்ணா மாதிரி, கலைஞர் மாதிரி, எங்களை மாதிரி திராவிடத்தை, மாநில சுயாட்சியை, இந்திய எதிர்ப்பு, தன்னாட்சி உரிமை, செல்ஃப் அட்டானமஸ் இதெல்லாம் பேச போகிற அப்படியே டபுள் அர்த்தத்தில் பேசுவேன் படத்தில். அதுதான் இளைஞர்கள் ஒன்று பார்ப்பான். நமக்கு ஒரு நாளைக்கு எங்கிட்டாவது திரிசா மாதிரி அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு இளைஞர்களை ஈர்ப்பதற்கான ஒரு செக்ஸு கவர்ச்சி தான் நீ. ஒரு ஆண் கவர்ச்சியானவள். வேற என்ன ஓட்டம் இருக்குது, என்ன சாதிச்சிருக்க, என்ன செஞ்சிருக்க, என்ன செய்ய போகிறேன்னு சொல்கிற? நான் ஒரு நாளைக்கு இந்த ஊருக்குள்ளே வருவேன், வா நாளை காலையில் கூட சொல்லாமல் வா, காலையில் இது சொல்லிட்டு தான் வரணுமா? வர முடியாதா? நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சரானோடனே நம்முடைய பழங்குடி மக்கள் வாழக்கூடிய நரிக்குறவர் பகுதிக்கு யாருக்கும் சொல்லாமல் போய் உட்காந்து டீ சாப்பிட்டு அந்த வீட்டில் சாப்பிட்டு சமையல் சாப்பிட்டு வந்தார். ராகுல் காந்தி சொல்லாமல் போகிறார். இத்தனைக்கு இஜெட் படை பிரிவு பாதுகாப்பு இருக்குது. சொல்லாமல் ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டு ஒரு வீட்டுக்கு போய் ரிச்சா ஆட்டோக்காரர் வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் நிலைமையெல்லாம் தெரிஞ்சு சாப்பிட்டு வர்றாரு. விஜய் உண்மையிலே நடிகன். நீ நீ வந்து இன்னொரு ஆள் நடிக்கிறான் போகிறேன் வர்றேன்ற ஏற்றுக்கிற முடியாது. நீ நினச்சிருந்தா காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நேரம் அந்த ஊருக்கு வந்து யாராவது வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு பேசிட்டு வரலாம்ல. செட்டப் சினிமா ஷூட்டிங் மாதிரியே நினைக்கிற, நடக்காது, எடுக்காது. நீ வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் நீ வரமாட்ட. ஏன்னா நீ உன் பேச்சு
இதில் கூடுதலாக வந்து பார்த்தோம்னா அங்கே இப்போ செய்தியாளர் கேட்குறாங்க, இந்த மாதிரியான அந்த பகுதிக்கு வந்திருக்கீங்க, என்ன சொல்ல உரிமைன்னு அதை கூட பதில் சொல்லாமல் கடந்து சென்றுருக்காரு.
முத பத்திரிக்கையாளர் ஒரு மணி நேரம் விஜய் சந்திக்க சொல்லுங்க.
ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு மடமடன்னு பதில் சொல்லணும். எங்களுக்கு இந்த இடத்துல தான் சந்தேகம் வருது. சைமன் வெளியே வந்துட்டான், நான் நாக்பூர் தான்ட்டான். அவன் கட்சி ஆரம்பிக்க சொன்னது சோமும் ஆடிட்டர் குருமூர்த்தி தான்ட்டான். அவனும் சொல்லிட்டான், ரஜினியை பார்த்துட்டான், ஆசீர்வாதம் வாங்கிட்டான், அவன் ஆர்எஸ்எஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒன்றே தான் நாங்கள் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நீ அவங்க எழுதி கொடுக்குறத அப்பப்போ வந்து படிச்சுட்டு போகிற மாதிரி தெரியுது. உனக்கு உண்மை இல்லை, உணர்வு இல்லை. இதே ஊரில் நான் அந்த பிரச்சனையை ஒரு மணி நேரம் எந்த விதமான பார்வை இல்லாமல் படிக்காமல் ஒரு மணி நேரம் அந்த விவசாய பிரச்சனையை பேசுகிறேன், மீனவர் பிரச்சனையை. விமான நிலையம் இங்கே தேவையில்லைன்றதை நான் பேசுகிறேன். நான் இரு இளமையிலிருந்து ஏற்றுக்கொண்ட கொள்கை அது. உன்னால் பேச முடியல, ஏன்னா நீ பணம் வாங்கியே பேசி பழகினவன், டூப் போட்டே பழகினவன். நடிப்புக்கு டூப்பு, டான்ஸுக்கு டூப்பு, ஸ்டண்ட்டுக்கு டூப்பு. நீ அடிக்கிற பூரா உண்மையா? இப்படி குத்துற மாதிரி குத்துவ நூறு பேர் கீழே விழுவேன். இதை நம்பிக்கிட்டு கேனப்பேல அட்டக்கத்தி போய் அட்டக்கத்தி வீரன் நீ. இந்த அட்டக்கத்தி வீரனை பற்றி இன்னும் சில பேர் கேனப்பை தெரியா. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, வா, நடிகர்கள் நாடாளக்கூடாது என்பது அல்ல, நாடாளலாம். உணர்வுபூர்வமாக உள்ளே பூர்வமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவின் கொள்கையிலே நாடக மேடைகளில் புரட்சித் தலைவர் நடித்தார். அட்வொகேட் அமரன் நாடகம் பகுத்தறிவு நடித்தார், மக்களுக்கு உதவி செய்தார். அது மாதிரி வாங்க, அண்ணாவே நடிகர், கலைஞரே நடிகர். ஆனால் அவர்கள் நடிப்பை மக்களிடம் காட்டவில்லை, மக்களிடம் உண்மையை காட்டினார்கள். உண்மை முகத்தை விஜய் காட்டினால் மக்கள் வெற்றி பெற முடியும். நடிப்பு நாடகமும் செட்டப்பும் உன் சினிமா ஷூட்டிங் பாணியும் மக்களிடம் எடுபடாது.
நன்றி சார்.
நன்றி.